அடுத்து முக்கியமான ஒரு சிம்டம் என்னன்னா கால் வீக்கம். ஸோ கால் பாதத்துக்கு மேலே வந்து ஃபீடல் எடிமான்னு சொல்லுவோம்.
ம்.
இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சிம்டம்.
ம்.
கிட்னியோட ஃபங்க்ஷன் குறைய குறைய என்ன ஆகும்னா உடல்ல அந்த கழிவுகள் தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ தேங்க ஆரம்பிக்கும் போது என்னன்னா கால் பாதத்துக்கு மேலே வந்து வீக்கம் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக முட்டு வரைக்கும், ஸோ நீ ஜாயிண்ட் வரைக்கும் அந்த வீக்கம் வர்றது, தொடை வரைக்குமே வர்றது இது பார்க்குறோம்.
ஓகே. இந்த வீக்கம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருமா? இல்ல இது தொடர்ந்து அந்த பெர்மனன்ட்டாவே அந்த வீக்கம் இருக்கிற மாதிரி வருமா?
காலை நேரத்தில் எந்திரிக்கும் போது வீக்கம் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
கொஞ்சம் தூரம் நடக்கிறாங்க, டைம் ஆக ஆக நல்லா வீங்குது. ஏன்னா நம்ம காலை தொங்க போட்டிருக்கிறோமோ இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணுறோன்னா வீக்கம் இருக்கும்.
ஆ. ஓகே.
அப்புறம் நைட்டில் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தூங்குற போது நம்ம தலையணை ஏதாவது காலு கீழே சப்போர்ட் வைக்கிறோன்னா கொஞ்சம் குறையும், திரும்ப வீக்கம் வரும்.
ம்.
ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ட்ராவல் பண்ணேன் இல்லை நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறேன் அதனால வீக்கம் இருக்குன்னு நான் விட்டுட்டேங்க, ஆனால் இந்த கிட்னினால இந்த வீக்கம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆ. ஓகே. அந்த வீக்கத்துல வலி இருக்குமா மேம்? வலி இல்லாத ஒரு வீக்கமா இருக்குமா?
வலி இல்லாத வீக்கம் நம்ம அழுத்தி பார்த்தோம்னா குழி விழும்.
ம். சரி.
ஸோ குழிகள் வந்து விழுற மாதிரி கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த குழி அப்படியே டிஸப்பியர் மறைஞ்சிரும், டிஸப்பியர் ஆகிடும்.
ம்.
ஸோ இது வந்து ஃபிட்டிங் எடிமான்னு சொல்லுவோம். ஸோ கட்டை விரலாலேயோ இல்லை இண்டெக்ஸ் ஃபிங்கராலேயோ நம்ம கால் அந்த வீக்கம் இருக்கிற இடத்துல அழுத்தி பார்த்தோம்னா, அழுத்தி பார்க்கும்போது நம்ம அந்த இடத்துல வந்து குழிகள் விழுற மாதிரி தெரியும்.
ம். ம்.